பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, முத்தழகு.
அடடே பட்டக்கா, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என்ன முத்தழகு, 2-3 நாளா உன்னை பார்க்கவே முடியல, ஆளையே காணோம்.
அதெல்லாம் ஒண்ணுமில்லக்கா, வழக்கம் போலதான்.
ஆனா நீ ஆடுகளுக்கு இலத்தழை பறிக்க போவ, அதுவும் இல்லாம அதுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போறதுன்னு இங்கிட்டும் அங்கிட்டுமா போறப்ப வரப்ப கண்ணுல படுவ, 4 வார்த்தை பேசிட்டு போவ. ஆனா 2 நாளா உனக்கு நான் பார்க்கவே இல்லையே.
ஆமாங்க்கா, எங்க பண்ணையில கொஞ்சம் வேலைக நடந்துகிட்டு இருக்கு, அதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேனா.
ஓ அப்படியா, என்ன வேலை நடக்குது முத்தழகு?
அதுவா, பண்ணைய கொஞ்சம் இயந்திரமயமாக்கலான்னு இருக்கோங்க்கா. ஏற்கனவே அந்த யோசனை இருந்துகிட்டே இருந்துச்சு, ஆனா சாத்தியமாகுமான்னு சந்தேகத்திலேயே விட்டுப்புட்டேன்.
பிறவு என்ன பண்ணுன?
பிறவு என்ன, என்னோட சந்தேகம் முழுசா தீந்து போச்சு. அதான் பண்ணையில செம்மறியாடு வளர்க்கறதுக்கு தேவையான உபகரணங்கள், நவீன இயந்திரங்கள்லாம் வாங்கியாந்து வச்சுட்டேன்.
என்ன முத்தழகு சொல்ற, நவீன இயந்திரங்களா?
ஆமாக்கா, இந்த இயந்திரங்கள் உபகரணங்கள் எல்லாம் வச்சு பண்ணையில மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சோம்னா நமக்கு செம்மறியாடு வளர்ப்புல நல்ல லாபம் கிடைக்கும்.
முத்தழகு, சந்தேகம் வந்துச்சிங்கிற போச்சிங்கிற, ஆனா உன் சந்தேகம் எப்படி போச்சு, யார் போக்குனாங்க? கொஞ்சம் எனக்கும் புரியறப்பல சொன்னனா நானும் தெரிஞ்சுப்பேன்ல.
நான் ஒருத்திக்கா உங்களை குழப்புறேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருங்க, என்கிட்ட ஒரு பதிவு இருக்கு, அதை கேளுங்க, உங்களோட இந்த குழப்பமெல்லாம் போயிடும்.
என்ன பதிவு, யார் சொல்லியிருக்காங்க முத்தழகு?
செம்மறியாட்டிற்கான உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பண்ணை வளாக பேராசிரியர் Dr. B. ராஜேஷ்குமார் அவங்க தான் தகவல்களை சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வைக்கிறேன், நீங்க கவனமா கேளுங்க.
இந்தியாவின் கிராமப்புற ஏழை விவசாயிகள் மற்றும் நிலமற்ற தொழிலாளர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் நிலையான வருமானம் ஈட்டுவதில் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு வளர்ப்பு முக்கிய பங்கினை வகிக்கின்றது. வறட்சி காலம் மற்றும் பஞ்சம் போன்ற சூழ்நிலைகளில் செம்மறி ஆடு வளர்ப்பு பண்ணையாளர்களுக்கு உறுதுணையாகவும் செயல்படுகின்றது. பொதுவாக பண்ணைகளை இயந்திரமயமாக்கல் மூலமாக வேலையாட்கள் குறைப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்குண்டான நேரமும் குறையும். இயந்திரமயமாக்கல் மூலம் சரியான தீவனம் மற்றும் நீர்ப்பாசனம் வழங்குவது செம்மறி ஆடுகளின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். நிலம், வளங்கள் மற்றும் உழைப்பை திறம்பட பயன்படுத்துவதன் மூலமாக ஒட்டுமொத்த பண்ணை உற்பத்தி திறனையும் அதிகரிக்க முடியும். இயந்திரமயமாக்கல் உடல் உழைப்புடன் தொடர்புடைய மன அழுத்தத்தை குறைப்பதுடன் கால்நடைகளுக்கு நலனை மேம்படுத்தும். இயந்திரமயமாக்கப்பட்ட அமைப்புகள் கால்நடைகளுக்கு ஆரோக்கியத்தையும் கண்காணிக்கும், அந்த நோய் அறிகுறிகளை கண்டறிவதால் உடனடி சிகிச்சைக்கு இது ஏதுவாக அமையும். கடந்த சில ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா நம்ம செம்மறி ஆடு வளர்ப்பு உற்பத்தியானது வணிக ரீதியாக நிறைந்த வேகத்தை பெற்றுள்ளது. பொதுவாக மேய்ச்சல் முறையில் பராமரிப்பு பார்க்கும்போது செம்மறி ஆடின் வளர்ப்பு உற்பத்தி திறன் குறைந்தே காணப்படுகிறது. இது பண்ணையாளருக்கு இம்முறையில் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றும் போது குறைந்தே உள்ளது. தீவிர முறையிலும் மேய்ச்சல் கலந்த கொட்டகை முறையிலும் செம்மறி ஆடு வளர்ப்பில் அவற்றின் முழு திறனை வெளிக்கொணர்வது மட்டுமல்லாமல் உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளில் அதிகரித்து வரும் இறைச்சி தேவையை பூர்த்தி செய்ய இது வழிவகுக்கின்றது. செம்மறி ஆடு வளர்ப்பில் பண்ணைகளை இயந்திரமயமாக்கல் இன்றியமையாததாக விளங்குவதோடு நிறைந்த லாபத்தினையும் ஈட்டிட வழிவகுக்கும். கால்நடை பண்ணையில் இயந்திரமயமாக்குவதால் நாம் வேலையாட்களை குறைப்பதுடன் அங்கு செயல்படும் வேலைகளை நம்ம எளிதாக்கிட முடியும். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மாதவரத்தில் உள்ள கால்நடை பண்ணை வளாகத்தில் பல்கலைக்கழக கண்டுபிடிப்பு மற்றும் கருவி மயமாக்கல் எனும் துறை கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு உண்டான பண்ணை உபகரணங்களை பண்ணையாளர்களுக்காக தயாரித்து வருகின்றது. இவற்றில் நாம் இப்போது செம்மறி ஆடுகளுக்கான பண்ணை உபகரணங்கள் எப்படின்றது மற்றும் அதன் தொழில்நுட்பத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலாவதாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா புதிதாக பிறந்த செம்மறி ஆடு குட்டிகளுக்கான கூடு பெட்டி. இதனோட விவரம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டி 4 அடி நீளம் கொண்டதாகவும் 3 அடி அகலம் மற்றும் 4 அடி உயரம் கொண்ட இந்த பெட்டி சற்று மேற்புறம் பார்த்தீங்கன்னா வளைந்திருக்கும். இப்பெட்டியின் பக்கங்களை பார்த்தீங்கன்னா மேற்கூரை ஒளி புகவுள்ள அக்ரிலிக் தாள்களால் ஆனவை. இப்பெட்டி 1.5 அடி உயரமுள்ள ஒரு மரச்சட்டத்தின் மேல் ஏற்றப்பட்டிருக்கும். மேலும் இது குளிர்காலங்களில் குட்டிகளுக்கு வெப்பம் தருவதற்கென்று ஒரு 100 வாட்ஸ் மின்விளக்கு பொருத்தப்பட்டிருக்கும். மேலும் இந்த உபகரணத்தை உள்ள பார்த்தீங்கன்னா குட்டிகள் உட்செல்ல சரிவு பலகையும் இப்பெட்டிக்கும் ஒரு கதவு உண்டு.
இதனுடைய முக்கிய பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த உடனே செம்மறி ஆட்டுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலங்களில் இறப்பு சதவீதம் ஒரு 10-15% இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி குட்டிகளுக்கான கூடு பெட்டி ரொம்ப உகந்ததாக உள்ளது. புதிதாக பிறந்த குட்டிகளுக்கு தேவையான வெப்பமும் சுத்தமான சுற்றுப்புறமும் குறிப்பாக குளிர்காலங்கள் கிடைப்பதற்காக வடிவமைக்கப்பட்டது. இப்பெட்டியின் நீண்ட குறுகிய மரத்துண்டுகளான தரையால் குட்டிகளின் பிழுக்கை மற்றும் சிறுநீர் உடனடியாக வெளியே வடிந்துவிடும். பெட்டியின் பக்கவாட்டு மரச்சட்டங்களில் உள்ள துளைகள் மூலம் பார்த்திங்கன்னா தேவையான காற்றோட்டமும் குட்டிகளுக்கு கிடைக்கின்றது. குட்டிகள் பிறந்ததிலிருந்து முதல் 2 வாரங்களில் ஏற்படும் இறப்பு விகிதத்தை குறைக்க இப்பெட்டி பெரிதும் உதவுகின்றது. இப்பெட்டியினால் கிடைக்கப்பெறும் தூய்மையான சுற்றுப்புறம் உலர்த்தரையும் குட்டிகள் நன்கு எடை கூட இது ஏதுவாக அமையும். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 19,500 ரூபாய் ஆகும். அடுத்தது இரண்டாவது பார்க்கும்போது செம்மறி ஆட்டு குட்டிகளுக்கான பால் பாட்டில் ஊட்டி. இதனுடைய விவரக்குறிப்பு பார்க்கும்போது இப்பால் பாட்டிலானது மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கால் ஆனது. மேலும் இதில் ஒரு முனையில் பார்த்திங்கன்னா நமக்கு ரப்பர் இல்லைன்னா மரப்பால் வகையால் ஆன ஒரு இது அமைந்திருக்கும். இப்பால் பாட்டிலானது பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் மற்றும் 1 லிட்டர் கொள்ளளவு என 2 வெவ்வேறு அளவுகளில் கிடைக்கின்றது. இதனுடைய பயன்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பலவீனமான இல்லை பிறந்த புதிய ஆட்டுக்குட்டிகளை வளர்ப்பதற்கென்று இந்த பால் பாட்டில் மூலமாக நம்ம கொடுக்கும்போது அதனுடைய வளர்ச்சி விகிதம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். மேலும் இதனை குழந்தைகள் மற்றும் பெண்கள் எளிதாக கையாள்வதுடன் விரும்பிய இடத்திலும் இந்த பால் பாட்டில் ஊட்டியை நம்ம பொருத்திட முடியும். இது எளிதாக சுத்தம் செய்வதுடன் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய பண்ணையாளருக்கு குறைந்த செலவில் கிடைக்கின்ற இது உபகரணமாகும். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 1500 ரூபாய் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சிறிய அசைப்போடும் விலங்குகள் எடுத்து செல்லக்கூடிய மருந்து குளியல் தொட்டின்றது. இந்த இதில் பார்க்கும்போது பொதுவாக நம்ம செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள்லாம் புற ஒட்டுண்ணியாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து உனி, பேன் இவெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மருந்து குளியல் பெட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப உபயோகரமாக இருக்கும். இதனுடைய விவரக்குறிப்பு பார்த்தோன்னா இந்த மருந்து குளியல் தொட்டியானது 9 அடி நீளம், 3 அடி அகலம் மற்றும் 3 அடி ஆழம் உடையது. இது 80 கிலோ எடையுள்ள தொட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம 800 லிட்டர் தண்ணீர் கொள்ளளவு உடையது. சக்கரங்கள் பொருத்தப்பட்டிருப்பதால் இந்த தொட்டியை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு நம்ம எளிதாக நகர்த்தி செல்ல முடியும். மேலும் இந்த நகர்த்தி தொட்டில் செல்லக்கூடிய இந்த ஆட்டுக்கொட்டையின் அருகில் கொண்டு நம்ம கொண்டு செல்லலாம். இதன் மூலம் ஆடுகளுக்கு அயற்சி குறைப்பதுடன் வேலையாட்களை கொண்டே அமிழ்த்துதலை எளிதாக செய்ய இயலும். இதனுடைய பயன்கள் மெயினாக பார்க்கும்போது இந்த நகர்த்தக்கூடிய மருந்து குளியல் தொட்டியானது சிறிய அசைப்போடும் விலங்குகளுக்கான குறைந்த விலையில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது. இது பாரம்பரிய முறையில் கட்டமைக்கப்பட வேண்டிய தொட்டியின் செலவை காட்டிலும் பார்த்திங்கன்னா இது ரொம்ப கணிசமான குறைவாக அமையும். அனைத்து விலங்குகளையும் அமிழ்த்தி முடித்தவுடன் அத்தொட்டியில் நீரை வடிகால் செய்து கூட நம்ம கொட்டகையில் உள்ள தெளிச்சிடலாம். சிறு குறு மற்றும் பெரிய பண்ணையாளர்களுக்கு பயன்படுத்த எளிதாகவும் குறைவானதாகவும் வடிவமைக்கப்பட்டது. இலகு எடை பொருட்களால் உருவாக்கப்பட்டிருந்தால் பாரம்பரிய மருந்து குளியல் தொட்டியை கட்டமைப்பதை விட குறைந்த செலவில் இதை நம்ம உருவாக்கிட முடியும். நகர்த்தக்கூடிய தொட்டியை எங்கு வேணாலும் நம்ம பொருத்தி கொள்ளலாம். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 28,400 ரூபாய் ஆகும். அடுத்ததாக ஆடுகளுக்கான குறைந்த விலை தீவன அடுக்கு. இதனுடைய பயன்கள்னு பார்க்கும்போது பசுந்தீவனம் ஆடுகளின் பிழுக்கை மற்றும் சிறுநீர் மூலமாக பொதுவாக அந்த கொட்டகை மாசுபட ஏற்படும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீவன அடுக்கு ரொம்ப பிரத்யேகமாக பயன்படும். மேலும் பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் வீணாகாமல் தவிர்க்க இயலும். மேலும் கொட்டகையினால் வளர்க்கும் ஆடுகளுக்கு இம்முறை சிறந்ததாகும். இதனுடைய விவரக்குறிப்பு பார்க்கும்போது இது குறைந்த விலை மரத்திலான உலோகத்தினால் வடிவமைக்கப்பட்ட தீவன அடுக்கு. பொதுவாக வெள்ளாடுகள் பார்த்திங்கன்னா மற்றும் செம்மறி ஆடுகளும் உழவும் தன்மை கொண்டது. இது வெள்ளாடுகளை மற்றும் செம்மறி ஆடுகள் தீவிர முறையில் வளர்க்கும் பட்சத்தில் இந்த உபகரணம் மிகவும் உபயோகமாக செயல்படும். சுலபமாக எடுத்துச் செல்லக்கூடிய பசுந்தீவனம் வீணாவதையும் இது தடுக்க உதவுகின்றது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 6,500 ரூபாய் ஆகும். அடுத்ததாக செம்மறி ஆடுகளுக்கான பால் பகுதி ஊட்டின்னு சொல்கிறாங்க. இதனுடைய விவரக்குறிப்பும் பார்க்கும்போது இப்பால் பகுதி ஊட்டியானது இரண்டு தனித்தனி பிளாஸ்டிக் பட்டிகளால் மரப்பால் வகையால் ஆன காம்புடன் இருப்பதாகும். இப்பெட்டிகளானது உலோக சட்டத்தில் பொருத்தப்பட்டுள்ளதுன்னு அதனை விரும்பிய உயரத்தில் நம்ம வைக்க இயலும். இதனுடைய நீளம், அகலம், உயரம் பார்த்திங்கன்னா 30க்கு 20க்கு 20 சென்டிமீட்டர் ஆகும். இதனுடைய பயன்கள் பார்க்கும்போது உபகரணத்தின் மூலம் ஒரே நேரத்தில் இரண்டு ஆட்டுக்குட்டிகளுக்கு பால் வழங்குவதுடன் சரியான அளவு பால் கிடைப்பதை நம்ம உறுதி செய்ய இயலும். மேலும் இதன் மூலம் புதிதாக பிறந்த தனித்து விடப்பட்ட செம்மறி ஆடுகளுக்கு சரியான அளவு பாலினை கையால் வழங்குவதற்கு இது சரியான உபகரணமாகும். இந்த உபகரணத்தின் மூலமாக ஆட்டுக்குட்டிகள் எந்த அளவிற்கு பாலை உட்கொள்கிறது என்பதை நம்மால் உறுதி செய்ய இயலும். மேலும் இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற உபகரணம் பேர் வந்து குறைந்த விலை தீவன பயிர் வெட்டும் கருவி. இதனுடைய விவரக்குறிப்பும் பார்க்கும்போது உலர்ந்த தீவன பயிரை 4 to 5 inch அளவிலான சிறிய துண்டைகளை விரைவாகவும் சுலபமாகவும் கையால் வெட்டுவதற்காக இந்த உபகரணம் வடிவமைக்கப்பட்டது. 5 அடி நீள உலோகத்தினால் ஆன இக்கருவியின் அடிப்புறம் நீளமான வளைந்த கத்தியும் பொருத்தப்பட்டிருக்கும். இதனுடைய பயன்கள்னு பார்க்கும்போது உலர்ந்த தீவனப்பயிரை கால்நடைகளுக்கு பொதுவாக அப்படியே வழங்குகிறாங்க. அதற்கு பதிலாக இதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வழங்கும் போது பயிர் வீணாவதை தடுக்க இது உதவுகின்றது. மேலும் மாடுகள், வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளுக்கு உலர்ந்த தீவனப்பயிர் வழங்கும் போது இக்கருவியை பயன்படுத்தி சிறு துண்டுகளாக வெட்டி வழங்கும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய வளர்ச்சி விகிதமும் அதிகமாக காணப்படும். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 8,500 ரூபாய்.
அடுத்ததாக செம்மறி ஆடுகளுக்கு தங்கும் தற்காலிக கொட்டகை. இதனுடைய விவரம் பார்த்தீங்கன்னா, இக்கொட்டகை பார்த்தீங்கன்னா 5 அடி உயரமும் 40 அடி நீளம் கொண்ட நைலான் வலையால் ஆனது. இந்த வலையை பார்த்தீங்கன்னா 7 அடி நீளம் உள்ள இரும்பு கம்பி ஒன்று தேவைப்படும். மேலும் இதுக்கு பரிமாணம் பார்த்தீங்கன்னா ஒரு தார்பாலின் தேவைப்படும். அது 12க்கு 10 என்ற இதில் உருவாக்கப்பட்டிருக்கும். இதனுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா இது 100 அடி சதுர பரப்பளவு கொண்ட புலம்பெயர்ந்த செம்மறி ஆடு, ஒரு இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு புலம்பெயர்ந்து போகும் செம்மறி ஆடுகளுக்கு இந்த தற்காலிக கொட்டகை ரொம்ப பயன்படும். மேலும் இதனுடைய வலை பார்த்தீங்கன்னா நைலானால் வேலியாக செயல்படுகின்றது. இத்தார்பாய் தாளானது செம்மறி ஆடுகள் மேய்க்கும் விவசாயிகளுக்கும் தங்குமிடமாக பயன்படுகின்றது. நாடோடி முறையில் ஆடுகளை மேய்க்கும் புலம்பெயர்ந்த செம்மறி ஆடு விவசாயிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 1680 ரூபாய். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து மண்ணின்றி பசுந்தீவனம் வளர்த்தல் ஹைட்ரோஃபோனிக் கருவின்ற பெயர். அதாவது ஒரு நாளைக்கு 20 கிலோ கிராம் ஒரு நாளைக்கு தயாரிக்கிற ஹைட்ரோஃபோனிக் கருவி. இது விவரக்குறிப்பு பார்த்தீங்கன்னா இதனுடைய 4க்கு 3 அடி அளவு கொண்ட கருவி இரும்பு கம்பியால் ஆன சட்டம் மற்றும் பச்சை நிற துணியால் வடிவமைக்கப்பட்டது. அதாவது 90% பார்த்தீங்கன்னா ஷேட் நட்டுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த பசுமை குடிலுக்குள் உருவாகும் தேவையற்ற வாயுக்களை வெளியேற்ற காற்றை வெளியேற்றும் கருவி எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். ஹைட்ரோஃபோனிக் பசுமை வீட்டினுள் பிளாஸ்டிக் தட்டுகள் 8 அடுக்குகளாக குறிப்பிட்ட இடைவில் பொருத்தப்பட்டுள்ளது. 2 வரிசையாக ஒவ்வொரு வரிசையிலும் பார்த்தீங்கன்னா 8 அடுக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் தட்டுகளின் இரு புறத்திலும் பார்த்தீங்கன்னா நீர் தெளிப்பான் பொருத்தப்பட்டிருக்கும். ஒவ்வொரு தட்டிற்கும் ஒவ்வொரு நீர் தெளிப்பான் என்ற விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். பிளாஸ்டிக் தட்டுகளில் நீர் தெளிப்பான் மூலம் பாய்ச்சப்படும் தண்ணீர் தேங்காய் வண்ணம் பிளாஸ்டிக் தட்டின் இரு புறத்திலும் 3 முதல் 4 துவாரங்களும் உள்ளன. இதனுடைய பயன்கள் மெயினாக பார்க்கும்போது மண்ணின்றி வளர்க்கும் இக்கருவியின் மூலமாக நாளொன்றுக்கு நாம் 20 கிலோ பசுந்தீவனம் உற்பத்தி செய்ய இயலும். மண்ணில்லா உற்பத்தி செய்யும் பசுந்தீவனம் கறவை மாடு, குதிரை, வெள்ளாடு, செம்மறியாடு, வெண்பன்றி மற்றும் கோழிகளுக்கு வழங்கப்படும். இக்கருவியானது 1 இல்லை 2 கறவை மாடு வைத்திருப்போர் அல்லது 10 ஆடுகள் வைத்திருக்கும் சிறு பண்ணையாளர்களுக்கு ஏற்ற உபகரணமாகும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 22,500 ரூபாய் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டு பெட்டியில் பிரிக்கக்கூடிய பாலிப்ரொப்பிலின் தரைத்தளம், அதாவது நம்ம பரன்மேல் ஆடு வளர்ப்புக்கு பயன்படுத்தக்கூடிய பாலிப்ரொப்பிலின் தரை. இதனுடைய விவரம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகளுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு மூடிய பெட்டியாகும். இப்பெட்டியின் வெப்பத்திற்கேற்க ஒரு மின்விளக்கும் பொருத்தப்பட்டுள்ளது. இத்தரையானது பாலிப்ரொப்பிலின் கொண்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் இதன் ஆயுள் மற்றும் வடிகால் ரொம்ப சிறந்து விளங்கும். இத்தரையானது எளிதில் பிரிக்கக்கூடிய, மேலும் போக்குவரத்துக்கு இது மிகவும் எளிதானதாகும். பயன்கள்னு பார்க்கும்போது இத்தரைத்தளம் கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் ஆட்டுக்குட்டிகளின் இறப்பையும் தடுக்க உதவுகின்றது. மரத்திலான தரையின் ஒப்பிடுகையில் இது குறைந்த செலவே ஆகும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கருவியின் பேர் வந்து தீவன புல் வெட்டும் கருவி இல்லை சாஃப் கட்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து மிகவும் துல்லியமான மின்சாரத்தால் இயக்கப்படும் தீவன புல் வெட்டும் கருவி பசுந்தீவனை நறுக்குவதற்கும் மற்றும் கால்நடைகள் அவற்றினை வழங்கும் போது அவற்றின் விரயத்தை தவிர்க்க இது பயனுள்ளதாக இருக்கும். இக்கருவி பார்த்திங்கன்னா வார்ப்பிரும்பு 220 என்ற கிரேடில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கருவியில் பார்த்திங்கன்னா ஒரு கியர் பெட்டி இருக்கும், ஒரு மோட்டார் இருக்கும், வெட்டு கத்திகளும் சக்கரமும் இருக்கும். மணிக்கு சுமார் 450 முதல் 500 கிலோகிராம் வரையிலும் பசுந்தீவனத்தை நறுக்க இயலும். அதனுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா இக்கருவியின் மூலம் பசுந்தீவனத்தை சீரான முறையில் நறுக்குவதுடன் அவற்றின் விரயத்தையும் நம்ம தவிர்க்க இயலும். இக்கருவியின் மூலம் கால்நடையின் உற்பத்தி திறன் மற்றும் செரிமான திறனையும் அதிகரிக்க வழிவகை செய்யும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 36,000 ரூபா. பண்ணையாளர்கள் நாம் உபகரணங்களை மற்றும் தொழில்நுட்பங்களை பார்க்கும்போது கால்நடை பண்ணைகளை இயந்திரமயமாக்கல் மற்றும் நவீன உபகரணங்கள் பயன்படுத்துதல் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தும் போது அவங்களுடைய பண்ணையின் உற்பத்தி செலவை குறைப்பதுடன் நிகர லாபம் ஈட்டலாம் என்பதில் ஐயமில்லை.
என்ன பட்டக்கா, செம்மறியாட்டிற்கான உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பண்ணை வளாக பேராசிரியர் Dr. B.RAJESH KUMAR அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா? இப்போ உங்களுக்கு தெளிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா முத்தழகு, நல்லாவே. பண்ணைய இயந்திரமயமாக்குறதுனால வேலையாட்கள் குறைவு, நேரம் குறைவு, அதோட சரியான தீவனம், நோய் வந்தா கண்காணிச்சு தக்க சிகிச்சை அளிக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் உதவியால இருக்கு.
சரியா சொன்னீங்க அக்கா. பண்ணை உற்பத்தி திறனை அதிகரிக்கணும்னா இந்த இயந்திரமயமாக்கல் நமக்கு ரொம்ப பெரிய உறுதுணையா இருக்கும்.
ஆ, நெசந்தா முத்தழகு. நம்மளோட பணி சுமைய குறைச்சி மன அழுத்தத்திலிருந்து நம்மள பாதுகாக்க இந்த இயந்திரமயமாக்கல் பேருதவியால இருக்கு.
அக்கா பரவாயில்லையே, நீங்க கூட விவரத்தை விழிப்பாதான் கேட்டிருக்கீங்க.
ஆமா முத்தழகு, நானும் என் பண்ணைய இவர் சொன்ன மாதிரியே இயந்திரமயமாக்க போறேன். அதுக்கான வேலைகளை இப்பவே இறங்க போறேன்.
அக்கா ரொம்பவே சந்தோஷம்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் ஆமணக்கு வீரிய ஒட்டு ரகங்கள். ஆமணக்கு உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா பரப்பளவிலும் உற்பத்தியிலும் முதலிடத்தில் உள்ளது. ஆமணக்கு சாகுபடியில் உலக பரப்பளவில் 60% உலக உற்பத்தியில் 80% இந்தியாவின் பங்காகும். இந்தியாவில் சுமார் 8 லட்சம் ஹெக்டேரிலும் தமிழ்நாட்டில் சுமார் 15,000 ஹெக்டேரிலும் ஆமணக்கு பயிரிடப்பட்டு வருகிறது. ஆமணக்கில் 50% எண்ணெய் சத்து இருப்பதால் மிக முக்கிய எண்ணெய் வித்து பயிராக ஆமணக்கு கருதப்படுகிறது. அதிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. உலக அளவிலான ஆமணக்கு எண்ணெய் தேவையில் 80% இந்தியா பூர்த்தி செய்வதோடு ஏற்றுமதி மூலம் ஆண்டுக்கு 6000 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டுகிறது. விவசாயிகள் ஆமணக்கு சாகுபடி செய்வதன் மூலம் நல்ல லாபம் ஈட்டலாம். வீரிய ஒட்டு ரகங்கள் நாட்டு ரகங்களை விட குறைவான வயது கொண்டது. அதிக குலைகள், சீரான அதிக எண்ணெய் சத்து கொண்ட முத்துக்களை உருவாக்க வல்லது. மேலும் வெடித்து சிதறாத காய்கள், அதிக உரமேற்கும் திறன் ஆகிய பண்புகளை கொண்டது.
இந்த காரணங்களால் வீரிய ஒட்டு ரகங்களின் விளைச்சல் திறன் பல மடங்காக பெருகியுள்ளது. தமிழ்நாட்டில் சேலம், நாமக்கல், ஈரோடு ஆகிய மேற்கு மாவட்டங்களில் பெருமளவில் வீரிய ஒட்டு ஆமணக்கு ரகங்களை சாகுபடி செய்யப்படுகிறது. YRCH1 வீரிய ஒட்டு ரகம் விவசாயிகளால் விரும்பி பயிரிடப்படுகிறது. சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரில் அமைந்துள்ள மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து YRCH1, YRCH2 ஆகிய வீரிய ஒட்டு ரகங்கள் மற்றும் YTP1 என்ற பல்லாண்டு ரகம் வெளியிடப்பட்டுள்ளது. ஆமணக்கு மானாவாரிக்கும் பாசன நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளுக்கும் மிகவும் ஏற்றது. இந்த வீரிய ஒட்டு ஆமணக்கின் சாகுபடி குறிப்புகளை பற்றி பார்ப்போம். நல்ல ஆழமான வடிகால் வசதியுடன் கூடிய கார அமிலத்தன்மையற்ற வண்டல் மற்றும் செம்மண் நிலங்கள் மிகவும் உகந்தது. வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ் முதல் 32 டிகிரி செல்சியஸ் வரை நல்ல பலன் தரக்கூடியது. வெப்பநிலை அதிகமானால் ஆண் பூக்கள் அதிகம் தோன்றி விளைச்சல் குறையும். மழை வருடத்திற்கு 750 மில்லிமீட்டர் பரவலாக காணப்பட்டால் மிக சிறந்தது. நீர் தேங்கிய நிலத்தில் பயிர் செய்வதை தவிர்க்க வேண்டும். இதற்கான பட்டமானது மானாவாரியாக இருந்தால் ஜூன் ஜூலை, அதாவது ஆடிப்பட்டத்திலும், இரவை பயிராக இருந்தால் ஜூன் ஜூலை ஆடிப்பட்டம், நவம்பர் டிசம்பர் கார்த்திகை பட்டம் மற்றும் ஏப்ரல் மே சித்திரை வைகாசி ஆகிய காலங்கள் ஏற்றது. இதற்கான விதை அளவானது ஹெக்டேருக்கு 5 கிலோவாகும். இதற்கான இடைவெளியானது மானாவாரிக்கு 120 × 120 சென்டிமீட்டர், இரவைக்கு 150 × 150 சென்டிமீட்டர். விதை நேர்த்தியானது 1 கிலோ விதைக்கு கார்பன்டாசிம் 2 கிராம் கலந்து 24 மணி நேரம் கழித்து விதைக்கவும். ட்ரைகோடர்மா விரிடி எதிர் உயிர் பூசணம் 1 கிலோ விதைக்கு 4 கிராம் வீதம் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதையினை 10 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து விதைத்தால் முளைப்பு திறன் அதிகரிக்கும். குத்துக்கு ஒரு விதை விதைக்க வேண்டும். இரவை வீரிய ஒட்டு ஆமணக்கிற்கு ஹெக்டேருக்கு 12.5 டன் தொழு உரமும் 60:30:30 கிலோ தழை சத்து, மணிசத்து, சாம்பல் சத்தும் இட வேண்டும். தழை, மணி, சாம்பல் சத்தை அடி உரமாக 30:30:30 கிலோவையும் மீதமுள்ள 30 கிலோ தழை சத்தை 2 தவணையாக பிரித்து 30வது நாள் மற்றும் 60வது நாள் இடவும். மானாவாரி வீரிய ஒட்டு ஆமணக்கிற்கு 45:15:15 கிலோ தழை, மணி, சாம்பல் சத்து இட வேண்டும். 15 கிலோ தழை சத்தை மேலுரமாகவும் மழை கிடைக்கும் போது 40 முதல் 60 நாட்களுக்குள் இட வேண்டும். நீர் நிர்வாகமானது விதைத்தவுடன் ஒரு முறையும் உயிர் தண்ணீருக்கு பின்பும் மண்ணின் தன்மைக்கு ஏற்ப 10 முதல் 15 நாட்கள் இடைவெளியில் நீர் பாய்ச்ச வேண்டும். நீர் நிலத்தில் நீண்ட காலத்திற்கு தேங்காமல் பார்த்து கொள்வது அவசியம்.
இதன் பயிர் எண்ணிக்கை பராமரிப்பானது 10 முதல் 15வது நாளுக்குள் 2 விதை முளைத்த இடத்தில் ஒன்றை களைத்து விடவும். முளைக்காத இடத்தில் மீண்டும் விதைத்து பயிர் எண்ணிக்கையை பராமரிக்க வேண்டும். விதைத்த 3 முதல் 5 நாட்களுக்குள் ஃப்ளூக்ளோரலின் ஒரு ஏக்கருக்கு 800 மில்லி அல்லது பெண்டிமெத்திலின் ஒரு ஏக்கருக்கு 1300 மில்லி தெளித்து களைகளை கட்டுப்படுத்தலாம். விதைத்த 20 முதல் 40வது நாள் கைகளை எடுக்க வேண்டும். இதன் பயிர் பாதுகாப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். ஆமணக்கில் இலை புழுக்கள், சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மற்றும் காய்ப்புழுக்களினால் அதிக சேதம் ஏற்படுகிறது. காவடி புழு மற்றும் புரோட்டீனியா புழுக்களின் தாக்குதல் ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் மாதங்களில் அதிகமாக இருக்கும். இளஞ்செடியை முற்றிலுமாக உண்டு அழிக்கின்றன. காவடி புழுக்கள் இலை திசுக்களை கொறித்து உண்டு ஓட்டையிட்ட பின் முற்றிலுமாக இலையின் நரம்பு பகுதியை மட்டும் விட்டுவிட்டு உண்ணுகின்றன. புரோட்டீனியா புழுக்களின் இளநிலை புழுக்கள் இலைகளின் அடியில் குவியல் குவியலாக இருந்து இலையை சல்லடை போல் அரிக்கும். வளர்ந்த புழுக்கள் இலையை முற்றிலுமாக உண்ணும். இதற்கான கட்டுப்பாடானது புரோட்டீனியா புழுக்களை அரிக்கப்பட்ட இலைகளோடு சேகரித்து அழிக்க வேண்டும். இளம் புழுக்களை கட்டுப்படுத்த வேப்பங்கொட்டை பருப்பு சாறு 5% அல்லது வேப்ப எண்ணெய் 3% கரைசலை ஒட்டும் திரவத்துடன் கலந்து தெளிக்கலாம். NP virus நுண்ணுயிரியை 100 புழு சம அளவில் ஒட்டும் திரவத்துடன் சேர்த்து தெளித்து புரோட்டீனியா புழுக்களை கட்டுப்படுத்தலாம். வளர்ந்த புழுக்களின் தாக்குதல் அதிகம் காணப்பட்டால் ஏக்கருக்கு பெந்தியான் 100 EC 400 milli அல்லது குளோர்பைரிபாஸ் 20 EC 400 milli தெளித்து கட்டுப்படுத்தலாம். காய்ப்புழுக்கள் ஆமணக்கு பயிரை பூக்கும் தருணத்திலிருந்து தாக்கி பூக்களையும் காய்களையும் நூலாம்படை கொண்டு பின்னியிருக்கும். புழுக்கள் இளம் காய்களின் உட்சென்று விதைகளை தின்றுவிடுவதால் காய்கள் சுருங்கி காணப்படும். இப்புழுக்களின் தாக்குதலால் 80% காய் கொத்துக்கள் சேதமடைகின்றன. இதனை கட்டுப்படுத்த பூ பிடிக்கும் தருணத்தில் வேப்பங்கொட்டை பருப்பு சாறு 5% அல்லது வேப்ப எண்ணெய் 3% 15 நாட்கள் இடைவெளியில் இருமுறை தெளித்து தாக்குதலை தவிர்க்கலாம். ஏக்கருக்கு பெந்தியான் 100 EC 400 milli தெளித்து தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக நோய் கட்டுப்பாடு. காய் அழுகல் நோய். ஆமணக்கில் இந்த நோய் தாக்குதல் காரணமாக 80% வரை விளைச்சல் இழப்பு ஏற்படுகிறது. இந்நோய் முக்கியமாக குலைகளை தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்துகிறது. குலைகளில் காய்கள் உருவாகும் நிலையில் தொடர்ந்து மழை இருந்தால் நோய் தாக்குதல் தீவிரமடையும். பாதிக்கப்பட்ட காய்களை சுற்றி பூசணம் தூள் படர்ந்தாற்போல் காணப்படும். காய்களில் விதைகள் பொக்காக காணப்படும். இதனை கட்டுப்படுத்த விசாலமான பயிர் இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குலைகளை அப்புறப்படுத்தி எரித்துவிட வேண்டும். இழந்த விளைச்சலை ஈடுகட்ட ஏக்கருக்கு 20 கிலோ யூரியா மற்றும் 125 கிலோ பொட்டாஷ் உரங்களை செடியை சுற்றி இட வேண்டும். நோய் வருவதற்கு முன் மழை காலங்களில் 1 லிட்டர் நீருக்கு 2 கிராம் கார்பன்டாசிம் கலந்து தெளிக்கவும். 15 நாட்கள் இடைவெளியில் மீண்டும் இருமுறை தெளிக்க வேண்டும். விதைத்த 90ஆம் நாள் முதல் 120வது மற்றும் 150 முதல் 160 நாட்களில் காய்குலைகளை அறுவடை செய்யலாம். காய்களை சூரிய ஒளியில் உலர்த்தி பின் காய் உடைப்பான் கருவி கொண்டு உடைத்த பருப்புகளை சேகரிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.